உருவாய் அருவாய் உளதாய் எளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேரு கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கணவன் சொல்ற ஒரே வார்த்தை, உனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, வெளி உலகத்துல வந்து பார்த்தாதான் உனக்கு தெரியும் அப்படின்னு நிறைய கணவன்மார்கள் இன்னமும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க, மனைவிக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு. ஏன்னா ஒரு மனைவி அப்படின்றவ உன்னுடைய குடும்பத்தையே கட்டி ஆளக்கூடிய அந்த அளவுக்கு திறமை இருக்கிற அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற ஒரு பட்டத்தை மட்டும் ரொம்ப ஈஸியா ஆண்கள் வந்து சூட்டிடுறாங்க. ஆனா இதற்கு மாறா வந்து பாத்தீங்கன்னா வாபி சாபி அப்படின்ற ஜப்பானிய தத்துவத்தை முன்னிறுத்தி உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல போறேங்க. ஆமாங்க, ஒண்ணுமே தெரியாது அப்படின்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் அப்படின்றத இந்த கதை மூலமா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு வந்துடும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். முன்பொரு காலத்துல ஒரு வியாபாரி இருந்தாரு. அந்த வியாபாரி தேநீர் கோப்பைகளை வித்துட்டு இருந்தாரு. அந்த வியாபாரமும் ரொம்ப அழகா ரொம்ப லாபத்தையும் கொடுத்துட்டு இருந்தது தேநீர் கோப்பைகள். அப்ப இருந்தாலும் அவருடைய மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் ஏற்பட்டுட்டே இருந்தது. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்மளுக்கு அடுத்து இந்த கடையை யார் நிர்வகிக்க போறாங்க, தன்னுடைய மனைவிக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு அந்த வியாபாரி நினைச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய மகன்களுக்கு வியாபாரமும் பத்தல அப்படின்னு அந்த வியாபாரி நினைச்சு தினந்தோறும் புலம்பிக்கிட்டே இருக்காரு. இவ்வளவு நல்லா வியாபாரம் ஆகுதே, நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான் போல இருக்கே அப்படின்னு புலம்பிட்டே இருக்காரு. அப்ப அந்த காலம் பாருங்க, இலையுதிர் காலமா இருக்கு. காலங்கள் கோடை காலம், பனிக்காலம், முதுவேநீர் காலம், அப்புறம் வசந்த காலம். இந்த காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இலையுதிர் காலம். நம்மெல்லாம் எப்படி கிறிஸ்துமஸ் வந்தா கொண்டாடுவோமோ, அப்புறம் நியூ இயர் வந்தா கொண்டாடுவோமோ, சித்திரை ஒண்ணு அப்படின்னா கொண்டாடுவோமோ, அதே மாதிரி ஒவ்வொரு காலங்களையும் ஜப்பான்ல ரொம்ப கோலாகலமா வரவேற்பாங்க. நம்ம எப்படி ஒரு புத்தாடைய உடுத்தி ஒரு கேக் வெட்டி கொண்டாடுறோமோ அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு தேநீர் கோப்பைகளை கொடுத்து அந்த அளவுக்காவது அவங்க ஜப்பான்ல கொண்டாடுவாங்களாம் கால மாற்றங்களை. அப்படி அந்த கால மாற்றங்களை கொண்டாடிட்டு இருக்கும் போது ஒரு முனி துறவி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடைகளிலும் ஏறி இறங்கி என்ன பண்றாராம், ஒரு தேநீர் கோப்பைகளா வாங்கிட்டு இருக்காராம். அப்படி வாங்கிட்டு இருக்கும் போது இந்த வியாபாரியுடைய கதை கடைக்கும் வராரு அந்த துறவி. அந்த துறவி வந்த உடனே இன்னமோ தெரியல, அவருடைய மனசுல இருக்கிற குறைகள் எல்லாம் என்ன பண்றாரு, தன் அந்த துறவி கிட்ட கொட்டி தீக்கிறாரு. என்னுடைய நல்ல வியாபாரம் போயிட்டு இருக்கு என்னுடைய கடையில, எனக்கு அடுத்து இந்த கடையை யார் நிர்வகிக்க போறாங்க அப்படின்னே எனக்கு தெரியல, என்னுடைய மனைவிக்கு ஒண்ணுமே தெரியல, என்னுடைய மகன்களுக்கு வியாபாரமும் பத்தல அப்படின்னு நிறைய சொல்லி புலம்பி தீர்த்துக்கிட்டே இருக்காராம் அந்த துறவி கிட்ட. துறவியும் இதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு பதில சொல்றாராம். என்னுடைய மடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழா நடத்துறோம். அந்த மடத்துல விழா நடக்கும் போது தேநீர் கோப்பைகளை நீதான் மேசைகள் மேல அடுக்கணும் அப்படின்னு மட்டும் அந்த துறவி சொல்றாராம். இந்த துறவி சொன்ன வார்த்தை வந்து இந்த வியாபாரிக்கு ஒண்ணுமே புரியல. சம்பந்தமே இல்லாம ஒரு பதில சொல்றாரே இந்த துறவின்னு. ஏன்னா சொன்னது துறவி மறுக்கவும் முடியாது அப்படின்னு என்ன பண்றாரு அந்த வியாபாரியும் சரி அப்படின்னு சொல்றாரு வியாபாரி. அந்த விழா நாளும் வருது. என்ன பண்றாரு இந்த துறவியும் இந்த வியாபாரியும் வந்து பாத்தீங்கன்னா மடாலயத்துக்கு போறாரு. அவர் சொன்ன மாதிரியே அங்க தடபுடலா என்னென்ன அந்த விழா நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. இவரும் என்ன பண்றாரு, தேநீர் கோப்பைகளை எடுத்து மேசைகள் மேல அடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கோப்பைகள் பாருங்க, நூறு கோப்பைகள் கரெக்டா இருக்கு. துறவிகளும் நூறு பேர் இருக்காங்க. இவரு வியப்படைகிறாரு. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா, நூறு கோப்பைகள் கரெக்டா இருக்கே, எண்ணிக்கை கூடவும் இல்ல குறையவும் இல்ல அப்படின்னு ரொம்ப வியப்புல ஆள்றாரு வியாபாரி. அப்படி எல்லா மேசைகள் மீதும் அந்த தேநீர் கோப்பைகளை அடுக்கி வச்சுட்டே இருக்கும்போது தன்னுடைய கை தவறி ஒரு கோப்பை மற்றும் என்ன பண்றாரு, கீழே தவற விட்டுறாரு. அப்படி தவற விடும்போது அந்த கோப்பையில விரிசல் விட ஆரம்பிச்சிருச்சு. இவருக்குள்ள ஒரே படபடப்பா இருக்கு. என்ன பண்றது, யாரேனும் திட்டிடுவாங்களோ இந்த கோப்பைய நம்ம உடைச்சிறதுக்கு, இந்த கோப்பையில நம்ம அந்த டீயை ஊத்துனாலும் கீழே சிந்திடுமே அப்படின்னு பயங்கர ஒரு மாதிரி படபடப்பா நடுங்குது. என்ன பண்றதுன்னே தெரியாம துடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இங்க பக்கத்துல அக்கத்துல கடை தெருவும் கிடையாது. இந்த மடம் இருக்கிறதே ஒரு மலைக்கு மேல இருக்கு. அக்கம் பக்கம் கடை தெருவும் கிடையாது. ஓடி போய் ஒரு கோப்பைய வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னும். சரி என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்ப படபடப்பா யோசிச்சுட்டே இருக்கும்போது அவருக்கு நினைவுல கிங் சுகி அப்படின்றது நினைவுக்கு வருது. கிங் சுகி அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, ரொம்ப உயர்வான ஒரு பொருளை வச்சு உடைஞ்ச ஒரு பொருளை சரி பண்றது பேரு தான் கிங் சுகி. தன்னுடைய இடுப்புல அவசரத்துக்காக முதலுதவிக்காக அருணா கயிற்ற, வெள்ளி அருணா கயிற்ற கட்டிட்டு இருக்காரு. தங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளியா இருந்தாலும் பரவாயில்ல, உயர்ந்த பொருளை வச்சு உருக்கி அந்த உடைஞ்ச பொருளை ஒட்ட வைக்கிறது தான். இவரும் என்ன பண்றாரு, அந்த வெள்ளி அருணா கொடியை எடுத்து என்ன பண்றாரு, அந்த கீறல் விட்ட இடத்துல உருக்கி ரொம்ப கெட்டியமா பிடிக்கிறாரு அந்த கோப்பைய. ரொம்ப அழகா பண்ணிட்டாரு. என்னது அந்த கோப்பைய அப்படி எல்லா கோப்பைகளும் அடுக்க வச்சுட்டு இந்த கிங்சுகி பண்ண கோப்பைய மற்றும் யார் இந்த மேசை மேல உட்கார போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ரொம்ப ஆவலோட பாத்துட்டு இருக்காரு வியாபாரி.
சரி, எல்லா மடாதிபதிகளும் வராங்க, எல்லா துறவிகளும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மேசைகள் மேலையும் உட்கார ஆரம்பிக்கிறாங்க. அந்த மடத்தினுடைய தலைமை துறவி வந்து பாத்தீங்கன்னா எங்க பண்றாரு, கிங்சுகி பண்ண கோப்பையினுடைய அந்த மேசையில உட்கார்றாரு. இவருக்கா வியாபாரிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுன்னே தெரியாம படபடத்து போயிருக்கு. ஏன்னா நம்ம ஏதேனும் ஒரு தவறை செஞ்சிட்டோம் அப்படின்னா யாராவது திட்டிடுவாங்களா, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்துல இருப்போம். அதே மாதிரிதான் அந்த வியாபாரியும் அந்த இடத்துல இருக்காங்க. அப்படி அந்த இடத்துல மேசை மேல தலைமை துறவி வந்து உட்கார்றாரு. அப்படி உக்காந்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அந்த கோப்பையில டீயை எடுத்து ஊத்துறாரு. அப்படி எடுத்து குடிக்கும் போது அந்த கீறல் வந்து அவருடைய கண், அந்த கிங்சுகி பண்ண கோப்பைய வந்து பாத்தீங்கன்னா அந்த தலைமை துறவி பாத்துடுறாரு. யார் இந்த கோப்பைய கிங்சுகி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கோவமா பாக்குற மாதிரி அந்த துறவி வந்து கேக்குறாரு. அதுக்கு ரொம்ப பவ்யமா அந்த வியாபாரியும் நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நிக்கிறாரு வியாபாரி. அது கூட்டிட்டு வந்தாரு இல்லையா ஒரு துறவி, அந்த துறவியும் ஏஞ்சி நிக்கிறாரு. அப்படி ஏஞ்சி நிக்கும் போது ஒரு சின்ன சிரிப்போட அந்த துறவி வந்து சிரிச்சு, ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, கிங்சுகி பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே டீயை குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த தேநீரை குடிக்க ஆரம்பிக்கிறாரு தலைமை துறவி. அப்படி குடிக்கும் போது சொல்றாரு அந்த துறவி, கூட்டிட்டு வந்தாரு இல்லையா அந்த துறவி வந்து சொல்றாரு, குருவே நான் சொன்ன இல்லையா ஒருத்தர் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காரு தன்னுடைய குடும்பத்தை நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவியும் வந்து அஹ் தலைமை துறவி கிட்ட சொல்றாரு. அதுக்கு அந்த துறவி பாருங்க ரொம்ப அழகா சிரிச்சுக்கிட்டே, நான் யாருன்னே தெரியாது உனக்கு, ஒரு துறவியவே திருப்தி படுத்தணும் அப்படின்றதுக்காக கிங்சுகி பண்ணி அவ்வளவு அழகா என்னையே சந்தோஷப்படுத்தின. ஆனா உன்னுடைய குடும்பத்தினர்கள் வந்து உன் கூடவே இருக்காங்க, உன்னுடைய குடும்பத்தையே கட்டி ஆள்றா உன்னுடைய மனைவி. அப்படி இருக்கும்போது அவளுக்கு உன்னுடைய கடையை நடத்த தெரியாதா? உன்னுடைய பையனுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவரம் தான் பத்தல, ஆனா உனக்கு கீழ்ப்படிஞ்சவங்களா இருக்காங்க உன்னுடைய மகன்கள். அப்படி இருக்கும்போது உன்னுடைய அன்பால சொல்லி உன்னுடைய குடும்பத்தை நீ கொஞ்சம் மாத்த முடியும். ஏன்னா இந்த கோப்பையே உன்னால மாத்த முடிஞ்ச உனக்கு உன்னுடைய குடும்பத்தை மாத்தி ரொம்ப அழகுபடுத்தி என்ன ரொம்ப சந்தோஷமா வாழ முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி அந்த வியாபாரி கிட்ட சொல்றாரு. அப்பதான் புரியுது அந்த வியாபாரிக்கு, ஏன்னா நம்மளுடைய குறை வந்து நம்ம மேலதான் இருக்கு, நம்ம பாக்குற அந்த பார்வையில தான் இருக்கு அப்படின்னு. ஆமாங்க, எனக்கும் ஒண்ணுமே தெரியாம இருந்த என்ன உங்ககிட்ட இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு என்னுடைய கணவர் உயர்த்திருக்காரு அப்படின்னா உனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவா இருந்தாலும் தோல்வி அடையும் நேரத்துல தட்டி கொடுத்து உயர்வா தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆண் இருந்தா போதும். பெண்ணானவள் வந்து எவ்வளவு வேணாலும் சா சாதிக்கலாம். அதுக்கு உதாரணமா ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க.
காஃபி கே அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடன் ஆயிட்டு கடனாளியா இருந்த அவர் ஓனர் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல விழுந்து இறந்தே போயிட்டாரு. தன்னுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அஞ்சாம அந்த கடனை எல்லாம் அடைச்சி ஒரே ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கம்பெனியையே உயர்வு நிலைக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க அந்த பெண். அந்த அளவுக்கு பெண்ணுக்கு எல்லா திறமைகளும் இருக்கு. ஆண் தான் நினைச்சிட்டு இருக்கான் ஒண்ணுமே தெரியாது ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு. ஏன்னா ஆண்களுடைய பார்வையில தான் இருக்கு எல்லாமே. ஏன்னா பெண்களுக்கு எல்லாமே தெரியும். கொஞ்சம் தட்டி கொடுத்து தூக்கி விட்டீங்க அப்படின்னாவே போதும், பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதிக்க தயாரா தான் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு அஞ்சு பேருக்காக ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடன் என்றும் இருப்பது துர்கா பாலாஜி.